ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். என்னப்பா காலங்காத்தாலே எந்திரிச்சிட்டு எங்கேயோ போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, காலையிலே எந்திரிச்சிட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, அது எல்லாமே செய்யணுங்க. நல்லா பனி விழுகுது. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம கட்டப்பா இருக்கார் இல்லையா, இவரை அவுத்துட்டு போய் அங்கே கீழே வந்து ஒரு வயல்வெளி இருக்குது. அங்கே விவசாயம் எதுவுமே பண்ணாமல் சும்மா சதுப்பு நிலமாக போட்டிருக்காங்க. அங்கே கொண்டு போய் கட்டிட்டு வரலாம் அப்படின்னு நானும் என் வீட்டுக்காரும் கிளம்பிட்டோங்க.
மச்சான் குட் மார்னிங் மச்சான். ரெண்டு பேரும் சேர்ந்து மாட்டை கொண்டு போய் கட்டிட்டு வந்து கிச்சனில் எம்மா எம்மா எம்மான்னு வேலை செய்கிறோம். என்ன எல்லாரும் சேர்ந்து செஞ்சால் நல்லது தானே மச்சான்? ம், ஹெல்ப் பண்ணுறதுல உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே?
இல்லை.
இல்லை. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலைக்கறி குக்கரில் போட்டு கடலை விசில் வந்துருச்சு. வெறும் கடலை உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இது வந்து கடலைக்கறி வைக்க போகிறோம். கடலைக்கறிக்கு மசாலா எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, வறுத்து வச்சுருக்கேன். நீ சூடாரவுமே நம்ம அரைச்சிக்கலாம். இங்கிட்டு வந்து மதியத்துக்கான சாதமுமே ரெடி பண்ணியாச்சுங்க. அடுத்து என்னப்பா செய்ய போகிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு நம்ம கடலைக்கறிக்கு கடுகு தாளிக்கிறதுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம கிச்சனெல்லாம் இப்படி தான் இருக்குது. மேக்ஸிமம் க்ளீன் பண்ணியாச்சு. தேங்காய் கடலைக்கறிக்கு அரைக்கிறதுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி குடி தண்ணி வந்து சீரகம் போட்டு கொதிக்க வச்சு எடுத்து வச்சாச்சு. மீன் வறுவல் நேற்று சாப்பிட்டது போக மிச்சம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்புமே இருக்குங்க. மீன் வறுவல் என்னப்பா கம்மியாக காமிச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. மீன் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன்.
என்னப்பா உன் பாட்டுக்கு ஏதோ செஞ்சுட்டு இருக்க தடப்புடலா அப்படின்னு பாக்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க வர போறாங்க. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மா, அப்புறம் பாப்பா, தம்பி அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாங்க, ரவி தம்பியும் அம்மாவும் தங்கச்சி பாப்பாவுமே வர்றாங்க. காலையில வெளில நான் வந்து 4-5 மணிக்கெல்லாம் அங்கிருந்து கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. இப்போ வந்து எங்க வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா போடி நாயக்கனூர் தாண்டி போடி மெட்டுக்கு வர்ற பாதையில முந்தல் நம்ம ஏறுவோம் பாத்தீங்களா, அதாவது நான் அழுவேன் பாத்தீங்களா, அந்த இடத்துக்கு செக் போஸ்ட்டை தாண்டி வந்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டாங்க. இனி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துல நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க. சரி, அவங்க வரங்குள்ளையும் ஆப்பம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, ஆப்பத்துக்கு ரெடியா இருக்கு. கடலை கறியுமே நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அது ரெடி ஆயிரும். மதியத்துக்கு வந்துட்டு சாதம், மீன் குழம்பு, ரசம், மீன் வறுவல், முட்டைக்கோஸ் பொரியல் போதும்ல ஜெயா அப்படின்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோங்க. அதான் இன்னைக்கு தடபுடலா வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அவங்க கூட உட்காந்து பேசிட்டு இருக்கணும், நம்ம தோட்டத்தை எல்லாம் சுத்தி பார்க்கணும், தோட்டத்துக்கு போகணும். அப்புறம் வந்துட்டு இன்னைக்கு இந்த தடவை நான் வந்துட்டு அவங்கள சமைக்க விட போறதே இல்லைங்க. ஏன்னா அவங்க சமைச்சு சமைச்சு வீடியோ போட்டுட்டு இருப்பாங்க.
இந்த தடவை நம்ம தான் சமைக்கிறோம். அவங்கள உட்கார வச்சு அழகு பார்க்க போறோம். அதாவது சாப்பாடு கொடுத்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். தம்பி அதுக்கு மேல ஒரு பிளான் வச்சிருப்பாரு, அது என்னன்னு தெரியல. இங்க வந்து அவர் ஷூட் பண்ணும்போது தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க செய்யறதெல்லாம் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்மளை தேடி உறவுகள் வர்றாங்க அப்படிங்கிறதுல.
கடலைக்கறிக்கு தேவையான மசாலா எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம் எல்லாம் வதக்கி அதில் அரைச்சி ஊற்றிட்டோம்னா குழம்பு வந்து ரெடி ஆயிருங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரசம் வந்துட்டு வச்சிட்ருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பந்தான். ஆப்பத்துக்கு தேங்காய் பால் வச்சு தான் நிறைய பேர் சாப்பிட்றீங்க. ஆனால் ஒரு தடவை இந்த மாதிரி கடலைக்கறி முட்டைக்கறியெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பாலப்பம், கல்லப்பம், இந்த மாதிரி அப்பத்திலே வெரைட்டியெல்லாம் இருக்குங்க. நானுமே பசங்களுக்கு வீட்டுக்காரர்கள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். மச்சான் வந்துட்டு கடைக்கு கிளம்பிட்டாருங்க. இன்றைக்கி கடைக்கு நான் போகல, அவர் தான் போகிறாரு.
இருக்கீங்களா சிஸ்டர்?
ஆ
ஸ்கூல் லீவா இன்னைக்கு?
ஆ
அப்படியே நாமளும் இறங்குவோம். கீழே பார்க்காம இறங்கணும். வேணாம், நம்ம உட்கார்ந்து இறங்கிடுவோம். சார் சார் நமக்கு அதான் கரெக்ட்.
நீ ஏன் உட்காந்து இறங்குற? நான் எப்படி இறங்குறது?
நீங்களும் உட்கார்ந்து இறங்குங்க, அவ்வளவுதான். வாங்க நீங்களும்.
எப்படி நீ உட்காந்து இறங்கிட்டு என்ன உட்காந்து?
இரு இரு.
ஆனா சூப்பரா இருக்கம்மா. நீங்க இப்படி வர்றதுமே அழகா இருக்கு.
ஆனா வரணும்னு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வந்தீங்கல்ல, வாங்க.
தண்ணிய பாரு, கண்ணாடி மாதிரி ஓடுது. அப்ப இதெல்லாம் கீரை மாதிரி தெரியுதே, கீரையா இதெல்லாம்?
ஆமாம்மா.
அதான் பார்த்து உத்து பார்த்தா அது பொன்னாங்கண்ணி கீரை இலை மாதிரி இருக்கு.
ஆ
என்ன பேருன்னு தெரியல.
இது வந்து தண்டாங்கீரை போட்டிருக்கேன். அப்புறம் இந்த மீட்ரு பீன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, 18 மணி.
ஆமா, அந்த இந்த காய்.
அது நட்டிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் கீரை விதை போட்டிருக்கேன். கப்பக்கிழங்கு நட்டிருக்கேம்மா.
அது எல்லாம் வந்திருக்கு. அப்ப இந்த
ஆமாம், வந்திருக்கு.
பாருங்க, உரிச்சே கொடுக்குறாங்க. இங்க பாருங்களேன், நம்ம மஞ்சக்கா வீட்டுக்கு வந்தோம். இன்னைக்கு அவங்க வீட்டு தோட்டத்துல ஒரு வாழைத்தாறு கீழே உடைஞ்சு இந்த மலைக்கு கீழே விழுந்து கிடக்குது. அதுல எப்படி ஒரு 40-50 வாழைப்பழம் இருக்கும். சின்ன வாழைப்பழங்க. இங்க பாருங்க, ஆள்காட்டி விரல் சைஸ் கூட இல்ல. சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் அப்படி இருந்தது. நான் ஆல்ரெடி 2-3 சாப்பிட்டேன். இதையும் சாப்பிட்டு பார்ப்போமா?
அவ்வளவு இனிப்பா இருக்குமா பழம்?
ஆமாம், உரம் எதுவுமே நம்ம போடுறது இல்லைல்ல, மருந்து அடிக்கல.
அதான் அதான் அதான்
வீட்டுக்கு போறப்ப அந்த தாரை தூக்கிட்டு போயிடுவோம்.
நான் கொண்டு போயிடுறேன், ஊருக்கு கொண்டு போயிடுறேன். ஏன்னா இந்த வாழைப்பழம் எங்க ஊர்ல கிடைக்காது.
நான் ஒரு அப்படியா?
டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமா,
நாங்க ஒரு தார் வெட்டி அங்க பழுக்க தொங்க விட்டுருக்கோம்.
அப்படியா?
ஆமா. தொலி சாப்பிட வேணாம் தம்பி.
இல்ல சின்னதா இருக்குல்ல, அதை எப்படி ப்ராப்பரா சாப்பிடணும்னு தெரியல.
ஆமா.
வேற ஒண்ணும் இல்ல.
ஆ.
வீட்டுல இந்த தோட்டத்துக்குள்ள ஃபால்ஸ் எங்கேயோ இருக்கும்ல, அங்க கூட்டு போறீங்களா?
ஆ. ஆமா. ஆ போலாம் தம்பி வாங்க.
போலாமா?
ஆ.
பூசணி கொடியாது.
பாரு. அந்த அங்க பாரு,
ஏ என்ன இருங்க, இந்த இலைய பாருங்களேன். அச்சோ, என் கையை வைக்கிறேன், என் கையே பெருசா இருக்கும். இந்த இலை அவ்வளவு பெருசா இருக்கு.
உருண்டையா இருக்கு, இது நீளமா இருக்கு.
பாப்பா, இது என்ன பூசணிக்காமா?
அது நீட்டமா இருக்கு பூசணிக்காய், நீட்ட பூசணிக்காய்.
நீல பூசணிக்காய்.
அப்படி இருக்கா?
ஆமா ஆமா.
உருண்டையா தானே இருக்கும்.
இல்லை,
ஆமா, எங்க அம்மா மாதிரில இருக்கும்.
பாத்தியா, நான் ஆச்சரியமா கேக்குறேன். நீட்டு பூசணி நான் பார்த்ததில்ல, எங்க ஊர்ல எல்லாம் இல்லையே.
அம்மா இது என்ன மாதிரிமா நீளமா இருக்கும்?
அப்ப நான் தான் முந்தி இருக்கணும், முதல்ல முந்தி சொல்லியிருக்கணும், நீ முந்திட்டியா?
வந்து என்ன பண்ணணும் தெரியுமா தம்பி? ஊர்ல போயிட்டோமா ஒரு தொட்டி எடுத்துக்கோங்க.
ஆ
அந்த தொட்டில வந்து நம்ம அந்த சருகு காஞ்ச இலையெல்லாம் விழுகும் பாத்தீங்களா, அது எல்லாமே எடுத்து போட்டுக்கோங்க.
ஆமா, குப்பை.
குப்பை அதெல்லாமே போட்டுக்கோங்க.
ஆ ஆ
போட்டுட்டு மேலாக கொஞ்சம் போல மண்ணு தூவி விட்டா போதும்.
சரி,
ஃபுல்லா சருகு போட்டாவே போதும்.
ஓகே.
போதும்.
போட்டுட்டு கொஞ்சம் போல மண்ணு தூக்கி விட்டுக்கோங்க.
ஆ
அந்த மண்ணுல வந்துட்டு ஒரு 4 விதைய போட்டு விட்டுருங்க.
ஆ
தொட்டியில பூ தொட்டி இருக்கு பாத்தீங்களா, அந்த
தொட்டியில.
ஆ ஆ
தொட்டியே போதும். அப்படி போட்டு விட்டீங்கன்னா அது வாட்டுக்கு வந்துரும்ல.
சரி.
ஒரு மரத்து பக்கத்துலதான், நம்ம வீட்டு முன்னாடி அழகழகா மரம் இருக்குல்ல, ஒரு
ஆமா,
ஆமா,
மரத்துக்கிட்ட கொண்டு போய் வச்சிருங்க.
அது பாட்டுக்கு வந்துடும்,
இவங்க கொடி வீசி அந்த மரத்திலேயே போயிருவாங்க.
போயிடும்.
இவ்வளவு பெரிய காய் அந்த தொட்டியில வேற விட்டு வந்துருமா?
வந்துரும் வந்துரும். அதுக்கு ரொம்ப வேர் ஓடாதுல்ல.
ஆமா.
பூசணிக்கு குட்டி குட்டி வேராதான் இருக்கும்.
ஓ, அதனாலயா மரத்துல ஏத்தி விட்டுறலாம்.
அதனால தொட்டிலே வச்சு விட்டுறலாம். மாடியில கூட விடலாம். அது பாட்டுக்கு காய்ச்சிரும்.
அதுவும் சரிதான்.
அப்ப நீ விதைய குடுமா, கண்டிப்பா வாங்கிட்டு போறேன்.
கண்டிப்பா. சரிங்கம்மா.
ஏற்கனவே நாங்க சாகடிக்கிறதெல்லாம் பத்தாது, இன்னும் இது வேறயா?
நீங்க
இப்ப கொடி காயை வாங்குறதுல 4 காய்
ஆமா
ஆமா.
இருந்தாலும் அதை குழம்புல போடுறது, இல்லைன்னா ஒரு எதையாவது போட்டு இப்படியே வதக்கி கொடுத்துறது, பருப்பை போட்டு பூரா அதான் சாப்பாடு.
ஆ. ஆ. நானும் பார்த்தேன். நம்ம வீட்டு தோட்டத்துல கொஞ்சமா கிடைச்சாலும் இந்த காய்கறி வச்சு சமைக்கலாம் அப்படின்னு வீடியோ போட்டிருந்தீங்கல்ல,
ஆமா
ஆமா ஆமா.
சூப்பரா இருந்துச்சு.
ஆமா ஆமா, கரெக்டு.
அது ஒரு சந்தோஷம் தானே. நம்ம அந்த காய்க்கு தனி டேஸ்ட்.
பெரிய சந்தோஷம்.
ஏன்னா ஆமா, மருந்து அடிக்கல.
சூப்பரா இருக்குமா வெண்டைக்காய்.
அக்கா உண்மையை சொல்லணும்னா
அப்படியே பறிச்சு சாப்பிடுறோம், அவ்வளவு ருசியா இருக்கு வெண்டைக்காய்.
ஆ ஆமா.
வெண்டைக்காய் வறுத்தாங்கக்கா, அது எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா?
ஆ. அப்படியா?
பச்சை காய் அவ்வளவு ருசியா இருக்கு, பாவக்காய் அவ்வளவு இனிப்பா இருக்கு சாப்பிடுறதுக்கு.
அது நம்ம மண்ணிலே நம்ம உரம் போடாம வளர்க்கறதுனால என்னமோ.
அதனாலதான் அந்த தனித்துவமா தெரியுது.
கெமிக்கல் எதுவும் போடாம, கெமிக்கல் போடுற எதுவுமே உப்பு
ஆமா.
கெமிக்கல் போடல.
எதுவுமே போடல.
ஆமா ஆமா.
நம்ம இந்த இது தண்ணி மட்டும் தான் ஊத்துறோம்.
ம்.
வர்றது வரட்டும், நமக்கு தேவைக்கு போதும். என்ன நம்ம என்ன விற்கவா போறோம்?
ஆமா.
இந்த மாதிரி எதுவும் போய் வாங்காம.
ஆனா அம்மா நீங்க இங்க பாருங்களேன், நம்ம தோட்டத்துல எவ்வளவு டேஸ்ட் இருக்குன்னா இங்க இவ்வளவு பெரிய காடு மாதிரி வச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளவு மரங்கள் எங்க.
அதானே பொக்கிஷ மாதிரி இருக்குது. ம்
அளவுக்கு அது நீர் சத்து தான் அதிகமா இருக்கும்.
ஆமா
ம் ம்
பீன்ஸு, வெண்டைக்காய், அதே மாதிரி பாவக்காய் கசப்பா இருந்தாலும் கூட அதுவுமே நீர் தானே.
ஆமா
அந்த தண்ணியோட இது வந்து இருந்துகிட்டே இருக்கும்.
ம்
ஆமா.
அப்ப வந்துட்டு நம்ம என்ன உரம் போடுறோமோ, இல்லாட்டி எந்த மருந்து அடிக்கிறோமோ, அதோட சத்துக்கள் வந்து இந்த காய்கறிகள் உறிஞ்சு வச்சுக்கிறோம்.
ம்.
உறிஞ்சிரும். அது
ஆ.
அதத்தான் அது வெளியே விடும்.
டேஸ்ட் இருக்காது. ம் ம்
ஓ!
நம்ம சாப்பிடும் போதும் அதை தான் சாப்பிடுவோம்.
ஓ,
அதான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் தெரிய மாட்டேங்குது.
நம்ம எதுவுமே போடாம நம்ம வளர்றதுனால நல்லா இருக்கு, ருசியா இருக்கு.
நம்ம நாட்டு தக்காளி பார்த்தோம்னா பாரம்பரியமான விதைகள்ல இருந்து உருவாக்குன ஒரு தக்காளி.
ஆமா.
இப்ப வந்து ஹைபிரிடா மாறிட்டு வருது.
ஆமா.
நிறைய பேர் சொல்றாங்க, அது விதைய வந்து எடுத்து வச்சுட்டு இப்படி இது வழி வர்றாங்க, ஹைபிரிட் பண்ணி குடுக்குறாங்க, நாளைக்கு நம்ம கிட்ட விதையே இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. ஆ.
இது தெரிஞ்சிருந்தும் நம்ம அந்த ஹைபிரிட் தான் வாங்கி சாப்பிடுறோம்.
ஆமா.
யாராச்சும் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோமா?
ஆமா.
இல்ல. அது வந்து அதோட ருசியே வேற, அது மாறியும் போச்சு.
ஆமா.
ஆனா நம்மளோட நாட்டு தக்காளி ஃபர்ஸ்ட் நான் சின்ன குழந்தையா இருக்கும் போதெல்லாம் சாப்பிட்டா இனிப்பா
வெறும் தக்காளி எடுத்து சாப்பிடுவோம் நாங்க.
ஆமா.
இருக்கும், இனிப்பா இருக்கும்.
நான்லாம் சாப்பிட்டு அடி வாங்கியிருக்கேன். ஆமா. ஏன்டா சட்னி அரைக்க வச்சிருக்கேன், நீ எடுத்து தின்னுகிட்டு இருக்க.
இப்ப இருக்கிற தக்காளியை கையில பிசைய முடியல, கல்லு மாதிரி இருக்கு.
முடியல கல்லு மாதிரி. அது மட்டும் இல்ல தம்பி, அந்த தக்காளிய வந்து நம்ம எடுத்து இப்படி பழமா இருக்கும்.
என்னத்த சொல்ல.
அப்ப போய் அதை பறிச்சுட்டு வருவோம். யாருக்கு தெரியாம, தாத்தா பாட்டி அவங்களுக்கு தெரியாம பறிச்சுட்டு மடியில எடுத்துட்டு வருவோம்.
ஆமா.
யாருடா அதுன்னு கேட்டோடனே அதை கீழே அப்படியே கொட்டி விட்டுட்டு ஓடிடுறது.
ஆமா.
ஒரு ஒரு வாரம் கழிச்சு தண்ணி பாய்ச்சறதுக்கும் அதுக்கும் நாத்தா முளைச்சு நிக்கும் அந்த
ஓ,
ஆமா ஆமா ஆமா
இடத்துல.
அதுல இருந்து
ஆமா, அப்பதான் தெரியும் நம்ம பேத்தி பேரை வந்து திருடி திங்கி இருக்காங்க, அவங்க போட்டதுதான் அது அப்படின்னு.
ஆமா
நீ போட்டு போனா செடியா முளைச்சிருக்கு.
ஆமா
அது மட்டும் இல்ல தம்பி, ஒரு முக்கியமான விஷயம். அந்த காலத்துல எல்லாம் நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு நம்ம பாத்திரங்களை வந்து சாம்பல் வச்சு வாசல் வெளியில தான் கழுவிட்டு இருந்தோம்.
ஆமா ஆமா,
ஆமா.
இந்த மாதிரி தொட்டி கட்டியோ அது தண்ணி போறதுக்கு ஒரு டேங்க் கட்டியோ விடல.
ஆமா. நின்னுக்கிட்டு
ஆமா.
அந்த நம்ம தட்டு கழுவி ஊத்துறோம்ல, அதுல இருந்து செடி முளைச்சி வரும்.
முளைச்சு வரும்.
தக்காளி செடி, பச்சை மிளகா எல்லாம் முளைச்சி வரும்.
அப்படியா?
ஆமா, தண்ணி ஓடுதுல, நம்ம
ஆமா, நிறைய.
ஆ ஆ
தட்டு கழுவி ஊத்துறோம்ல, அந்த பச்சை மிளகா விதை ஏதாவது போய் விழுகும்ல, அதுல இருந்து செடி முளைச்சி வரும்.
ஆ
அதுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை.
ஆ.
அதுல இருந்து விளையிறது எடுத்துக்கிறது, இங்க தண்ணியை நம்ம கழுவி ஊத்துறது.
அப்படியா?
அப்படிதான் முந்தியெல்லாம் கொல்லை எதுக்கு இருக்கு? அப்ப முந்தியெல்லாம் கொல்லை வீட்டுக்கு வீடு கொல்லை இருக்கும்ல,
ஆ.
ஆமா,
அதுக்குதான் கொல்லை.
ஆனா இங்க பாரு, இவங்க வீட்டுல இருந்து இவங்க கொல்லை மட்டும் 1.5 ஏக்கருக்கு வச்சிருக்காங்க.
பெரிய கொல்லையா வச்சு
1.5 ஏக்கருக்கு கொல்லை, வாழை மரம், பலாப்பழம், ஏலக்காய், ஃபால்ஸ், என்னென்ன.
ஆமா, அதெல்லாம் பார்த்தாலும் ஒரு aruvi வேற திறந்து விட்டுருக்காங்க.
அதாவது இயற்கையோட நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அந்த பூமி, ஆகாயம், காற்று,
கொட்டி கிடக்கு என்ன. ஆமா
ஆ.
நீர், இதெல்லாமே நம்மளுக்கு கிடைச்ச வரம்.
ஆமா
அதை புரிஞ்சுக்காதவங்க வந்து அழிச்சிட்டே வர்றாங்க.
ஆமா
ஆமா
புரிஞ்சவங்க கொஞ்சம் பேர்ல இருப்பாங்கல்ல.
ஆமா
நாளைக்கான தலைமுறைகளுக்கு இப்படி ஒண்ணு இருந்துச்சுன்னு படத்துல காமிக்காம கொஞ்சம்
ஆமா
ஆமா
தூரமா இருந்தாலும் வந்து எட்டி பார்த்துட்டு போட்டோன்னு தான் இப்படி
ஆமா.
ஆமாம்மா,
இருக்கு.
அதுக்குதான் நாங்களும் இங்க ஓடி வந்திருக்கோம்.
அதுக்குதான் ஓடி வந்திருக்கோம். அவங்க பிள்ளைகளாம் எங்கேயும் வெளியே அனுப்பாதீங்க, இதுலயே விவசாயம் பண்ணா சொல்லி கொடுங்க.
இல்ல இல்ல.
நீ உனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் கத்துக் கொடுங்க.
சரிம்மா சரிம்மா, அப்படிதான் கொண்டு போயிருங்க. அப்பாவுக்கும் கொடுத்து அங்க போய் சாப்பிடுங்க.
இது எதுக்குக்கா? அதான் அங்க விழுந்து கிடக்குல, அதை எடுத்து தாங்க, நாங்க கொண்டு போறோம்.
அது பழுத்துரும், இன்னைக்கே சாப்பிட்டுருவோம்ல தம்பி.
அதை பூர்வமா சாப்பிட போறோம்.
ஆமா, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பழம் சாப்பிட்டா தீந்துரும்ல. இது
இது அதுக்குள்ள
அதுவும் சரிதான்.
கொண்டு போய் பழுத்துரும்மா.
பழுத்துருமாமா?
நீங்க இப்படி காயா வெட்டிட்டு போயிருவோம்.
சரி
ஆ, பழுத்துரும்.
அங்க போனோடனே பழுத்துரும்ல.
சரி கொடுங்க, நான் வீட்டுக்கு போய் வச்சு வச்சு சாப்பிடுறேன்.
சரி சரி, கட்டி தொங்க விட்டா போதும், அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
ஆ சரி.
அப்பாவுக்கும் கொடுங்க, அப்பாவை தான் ரொம்ப மிஸ் பண்றோம்.
அப்பா தான் வரல, அவரே எங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. அவருக்கு அம்மா எப்படி இருந்துச்சு நம்ம aruvi?
ஆ, சூப்பரா இருக்குமா. ஆ,
அப்படியா தம்பி?
ஐயோ சொல்லவே முடியல.
ஆ
எங்க ஊர்ல எல்லாம் வந்து குற்றாலம் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது, பாபநாசம் அதெல்லாம் ஒரு 5-6 அருவிகள் வந்து இருக்குது.
சரி
நாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை 2 தடவை போவோம்.
சரி சரி.
போனாலும் அவ்வளவு கூட்டம் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க.
ஆ
நம்ம அட்ஜஸ்ட் குச்சியை வச்சு போலீஸ் நின்றுட்டு இருப்பாங்க.
போலீஸ் குச்சி வச்சு நின்னுட்டு இருப்பாங்க.
ஏன்னா சோப்பு நுரை போட்டுலாம் குளிக்க கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க.
சரி சரி.
அந்த நிறைய இருக்குது ரூல்ஸ்.
ஆ சரி.
ஆனா நம்ம போய் வெயிட் பண்ணி சில நேரத்துல கியூல நின்று வந்து குளிக்க வேண்டியது இருக்கும்.
ஆ
சில நேரத்துல மழை பெய்யும், வெள்ளம் வந்துடும். சில
சரி.
ஆமா, அது வேற.
நேரத்துல போவோம், தண்ணி வராது, ஏமாந்து போயிடுவோம். இங்க பாருங்க, வீட்டுக்குள்ளேயே வந்து
ஆ
சொந்த aruvi,
சொந்த aruvi, ஓனா aruvi வச்சிருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடியே கொல்லப்புறத்துல aruvi இருக்கு. எங்க கொல்லப்புறத்துல அடிபம்பு இருக்கிறதே பெரிய விஷயம்.
அதுல கூட தண்ணி வர மாட்டேங்குது, உப்பு அடைச்சிக்கிறது.
உப்படைச்சிக்குது.
ஆ
கொல்லப்புறத்துல aruvi வச்சிருக்கிறதெல்லாம் வந்து ஃபால்ஸ் வச்சிருக்கிறதெல்லாம் என்னது சொல்ல, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. தண்ணி ரொம்ப குளு குளுன்னு சூப்பரா இருக்கு.
ம்.
இந்த மாதிரிலாம் எங்க வீட்டுல இருந்தா பாய் போற எல்லாத்தையும் கொண்டு போய் துவைச்சி
பாயையும் தலகாணியையும் ஓடையிலேயே விரிச்சு அப்படியே மல்லாந்துருவாங்க. இப்படி எல்லாருமே அப்படி படுத்துருவாங்க, அதுலயே படுத்துருவாங்க.
<laughs> அப்பா!
அந்த மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுக்கா.
சரி சரி.
ரொம்ப நல்லா குளு குளுன்னு இருக்கு தண்ணி.
சரி தம்பி.
இன்னும் நிறைய வருமோ?
நெறைய மழை காலத்துல அதிகமா வரும்.
அதிகமா வரும்.
இப்ப கொஞ்சம் மழை வெறிச்சிருக்கிறனால கொஞ்சம் கம்மியா நல்லா வரும்.
இப்ப குளிக்கலாம், நல்லா உட்காந்து குளிக்கலாம்.
ஆமா ஆமா.
அதான் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
போய் துண்டை எடுத்துட்டு வருவேன், கண்டிப்பா நான் வருவேன்.
நான் போய் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் குளிப்போம்.
ஆ சரி வாங்க. வரலாம்.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கா.
சரி தம்பி, சரிங்கம்மா.
அம்மா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம், போதும் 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 போதும். ம்.
டெய்லி நீங்க தான் சமைச்சு சமைச்சு சாப்பிடுவீங்க. இன்னைக்கு உங்களை உட்கார வச்சுட்டே நான் சமைச்சு போடணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், அது நடந்துருச்சு.
குழம்பு நல்லா கலர்ஃபுல்லா இருக்கேக்கா மீன் குழம்பு.
அது இந்த கொஞ்சம் போல காஷ்மீரி மிளகா சேர்க்கறது தம்பி.
அப்படியா?
ஆமா ஆமா.
நல்லா இருக்கு.
போதும் போதும்.
சூப்பராக திருப்தியாக சாப்பிட்டாச்சுங்க. நம்ம சமையல் அம்மாவும் தம்பியும் சூப்பராக இருக்குன்னு வேற சொல்லிட்டாங்களா, அப்படி டபுள் மடங்கு சந்தோஷங்க. அதுக்கு அடுத்து கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு ஆற்றுல குளிக்க போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோங்க. அதுக்கு முன்னாடி மழை வந்துருச்சு. இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் வெள்ளனாவே போயிருப்போம். மழை பெஞ்சனால வந்து வீட்டிலேருந்து அப்படியே அந்த பாலத்தில் இறங்கலைங்க. ரோட்டில் போய் சுற்றி காட்டுக்குள்ளே இறங்கி தான் ஆற்றுக்கு வந்தோம்.
அம்மாவும் நானும் தம்பி நாங்க எல்லாருமே குளிக்க வந்திருக்கோங்க. மதியத்துக்கு மேல வந்து குளிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணும் போதேவும் நல்லா மழை பெஞ்சிருச்சு. சரி, கொஞ்சம் மழை வெறிச்சிருக்கு, தண்ணி கொஞ்சம் அதிகமா வேற வருது, நல்லா குளிர்ச்சியா இருக்கு. என்னம்மா?
இருந்து வர முடியலம்மா, பாலையில வழுக்குது, அப்படி வழுக்குது. எப்படிதான் நீங்க வர்றீங்களா போறீங்களா? தண்ணிக்காக வந்தோம் இவ்வளவு தூரம்.
ஆமா, கொஞ்ச நேரம் குளிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கோம்.
ஆமா,
இப்படி வந்தா கொஞ்சம் பக்கமா வந்துடலாம். நாங்க அப்படி சுத்தி வந்ததுக்கும் மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் கொஞ்சம் வழுகுது. அம்மா கொஞ்சம் பயந்துட்டாங்க. என்னம்மா?
உங்களுக்கு பழக்கமா இருக்கும், எங்களுக்கு இது புதுசு தானே.
ஆமா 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 ஆமா. சரி, நீ குளிக்க போறாங்க, அடுத்து மீட் பண்ணலாம் குளிச்சுட்டு. என்னப்பா தம்பி, நீங்க அங்க நிக்கிறாரு தம்பி, அதனாலதான் தம்பிய காமிக்கல. நாங்க குளிக்கிறதா பிளான், ஆனா குளிர் தாங்க முடியலன்னா நாங்க வேண்டாம் அப்படின்ட்டு உட்கார்ந்துருக்கோம். அவங்க என்ன குளிர்னாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, என்ஜாய் பண்ணட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். என்னோட பையனும் வந்துட்டா இப்ப, அவனுக்கு ஆசையா இருக்கு போல குளிக்க. குளிக்கிறியாடா? வேணாமா? ஏ பாத்து போடா. தண்ணியில இறங்க தயாராயிட்டான். வேண்டாம். ஆமா, பேண்ட நினைக்கவான்னு கேக்குறான், வேண்டாண்டான்னு சொல்லிட்டேன். பையா போய் குளிச்சுட்டு வா, பைய போ. இல்ல இல்ல, அந்த கால் நனைச்சிட்டு வா. குளின்னு சொன்னா என் மகன் அப்புறம் தண்ணிக்குள்ளேயே உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிருவான். அம்மாவும் தம்பியும் பயங்கரமா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆண்டோ குளிரு உடனே அவர் வேலையை காக்க ஆரம்பிச்சாப்ல. மீன் பிடிக்கிறதே அவரோட வேலை. பாத்தீங்களா எப்படி பிடிக்கிறாருன்னு? பிடி. ஆமா, பிடிச்சிட்டாரு உடனே. கப்பீஸ பிடிச்சிட்டு வந்து வீட்டை சுத்தி வளர்க்கறது அவரோட வேலை. டேய் ஆண்டோ,
இப்பதான் அருவியில குளிச்சுட்டு வந்தோங்க. அப்பா அதை சொல்லவே முடியாது. நிறைய அது என்ன எப்படி சொல்ல எனக்கு தெரியல. நல்லா இருந்துச்சு. ஆனா நல்லா இருந்துச்சு.
நல்லா குளு குளுன்னு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பாதை தான் கொஞ்சம் கொஞ்சம் பயமா இருந்துச்சு வர்றதுக்கு.
வந்துட்டோம். இங்க பாருங்க, முகமெல்லாம் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா நல்லா இருக்கு.
ஏ வந்துட்டோம்.
மணி எத்தனை? 6 மணி, 6 மணி ஆக போகுது.
மணி 6 6 மணி போகுது.
இப்ப கரெக்டா அக்கா வீட்டுல வந்து டீ கொடுத்துருக்காங்க. அது போக கேரளால வந்து ஸ்பெஷலா இது பழம்பொரி எனக்கு
என்னமோ ஸ்நாக்ஸா?
நேந்திரக்காய்.
நேந்திரம் பழத்துல ஸ்வீட்டா அதை வந்து தேங்காய் எண்ணெயிலே சுட்டு கொடுத்துருக்காங்க. தேங்க்ஸ்க்கா. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு சொல்றேன்.
சாப்பிடுங்க. நல்லா இருக்கா அம்மா? சாப்பிட்டு பாருங்கம்மா.
நல்லா இருக்கா?
சரி சரி.
இது என்ன வாழைப்பழத்துல செஞ்சதாப்பா?
நேந்திரக்காய் இல்லம்மா.
இனிப்பா இருக்குமா? இனிப்பா காரமா?
இனிப்பா இருக்கும்.
இனிப்பா தான் இருக்கும்.
வாழைப்பழத்துல செஞ்சது இனிப்பா தானே இருக்கும்.
அது நான் கூட பஜ்ஜி மாதிரி பஜ்ஜின்னு நினைச்சேன்.
பஜ்ஜி இல்ல, நம்ம ஊர் பஜ்ஜி இல்ல. அது வந்து வாழைக்காய் பண்ணுவாங்க.
ஆ
இது வந்து வாழை பழத்துல பண்ணுவாங்க.
இனிப்பா இருக்கு.
இனிப்பா இருக்கும், நல்லா இருக்கும்.
அதான்ப்பா
டீயோட சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
அது வந்து ரெடி ஆயிட்டே இருக்கு. மழை, அதில் மழை வேற பெஞ்சிச்சா, அப்போ குளிச்சுட்டு வரும்போது கொஞ்சம் வாய்க்கு ருசியாக சாப்பிடணும் இல்லையா? அதனால தாங்க டீயும் ஏத்தக்காய் பழபொலியும் கொடுத்தாச்சு. நீ நானுமே போய் டீ குடிச்சிட்டு பழபொலி சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருக்க போகிறோம்.
துணிமணி எடுத்து கொண்டு வந்தோம். அதுக்கு இப்போ நீங்கள் வந்தீங்களா
ஆ
ஆமாம்.
சாவகாசமா? சரி கொடுப்போன்ட்டு கொடுக்குறோம். எடுத்து பாருங்க பிடிச்சிருக்கான்னு.
சரி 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 சரி.
Thank you പറഞ്ഞത്.
Thank you.
தேங்க்யூலாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்.
അടിപൊളി ഷർട്ട്.
ஷர்ட் கொண்டு வந்திருக்கு,
സൈസൊക്കെ കറക്റ്റാ.
சாரி வந்திருக்கு.
இது வந்து பாப்பாவுக்கு,
കൊച്ചിനൊരു സാരി.
தம்பிக்கு தான் என்ன அளவு என்னன்னு தெரியல. அடுத்த தடவை நீங்கள் ஊருக்கு வர்றப்ப உங்களை கூட்டிகிட்டு போய் எடுத்து கொடுக்குறோம்.
சரி சரி சரி, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
அங்கே பக்கத்தில் கடை இருக்குது, ஜவுளி கடை.
சந்தோஷம். என்னடா அம்மா நிறைய பலகாரம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்க என்னென்னு பார்க்கலாம். 10 வருஷம் முன்னாடி சாப்பிட்ருக்கேன். அதுக்கடுத்து இப்போ தான் சாப்பிட்றேன். அந்த சைடு தான் இது. அப்புறம் வந்து இவ்வளோ பெரிய லட்டா, திருப்பதி லட்டு மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்குது லட்டு.
என்ன
அப்புறம் அல்வா, இது தமிழ்நாட்டில் ஸ்பெஷல் அல்வா.
அது திருநெல்வேலி.
அப்புறம் வந்துட்டு இது பேர் என்னதம்மா?
அதுதான் இது என்ன
அது சோறு பப்படி,
சோன் பப்படி,
சோன் பப்படியா? அப்புறம் வந்துட்டு ஸ்பெஷலான இது பக்கா வடையா,
பக்கோடா. பக்கோடா
பக்கோடா பக்கோடா பக்கோடா
பக்கோடா. வெங்காய பக்கோடான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி.
பக்கோடே.
பக்கோடா. இது இந்த ஊர்லலாம் கிடைக்குமா பக்கோடாலாம்?
அப்புறம் இந்த ஊர்ல இல்லம்மா பக்கோடையே இல்ல.
இங்கே கிடைக்காது.
பூரா சிப்ஸ் தான் இருக்கும்.
இங்க
பூரா
ஆமா.
பேக்கரியே இல்லையே.
சிப்ஸ் மாதிரி இருக்க
வட்ட வட்டமா சிப்ஸா தான்.
இந்த பேக்கரி தின்பண்ட கடையே இல்லை.
அப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கு பேர் என்னதம்மா?
இல்ல ஊர்க்கங்கிலி.
சீரணி
சீரணி. ஜீனி பால்ல ஊற வச்சு அப்படியே சூப்பரா இருக்கு டேஸ்ட்.
கருப்பட்டி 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 பால்.
ஆமா, கருப்பட்டி பால் இல்லையா, செம்ம டேஸ்டா இருக்கு இது. எல்லாம் சாப்பிட்டாச்சு. அப்புறம் வந்துட்டு நிறைய சாக்லேட்டு.
அந்த மலேசியன் சாக்லேட்டு, வெளிநாடு சாக்லேட்டு.
ஆமா,
இது வெடி பண்ணு.
மலேசியா சாக்லேட். மலேசியா சாக்லேட்டுமா. ஒருத்தவங்க எங்களை பார்க்க வந்தாங்களா, கொண்டு வந்தாங்க. சரி, நம்ம பிள்ளைகளுக்கு கொண்டு வரோம்னு கொண்டு வந்துட்டேன்.
என்னங்க, நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இனி அடுத்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மீண்டும் சந்திக்கலாமா? எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், பாய்.